விபச்சாரத்துல பிடிச்சாச்சு. நியாயப்பிரமாணம் சொல்லுது கல் எறிஞ்சு இவங்களை கொல்லணும்னு நியாயப்பிரமாணம் சொல்லுது. இயேசுக்கு தெரியாதா? அவர் தான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு, நல்லா தெரியும் அவருக்கு. இப்போ நீர் என்ன பண்ண என்ன சொல்லலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுகிறீர் அப்படின்றாங்க. யோவான் எட்டாம் அதிகாரத்துல இருக்கு கதை. யோவான் எட்டுல இயேசு என்ன பண்ணாரு? இயேசுக்கு தெரியும் அவங்கள அவரை மடக்கிறதுக்குனே வந்திருக்கானுங்க இவனுங்க. என்ன பண்ணாரு இயேசு? சரி, பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எரிய எரியட்டோன்றாரு. பாவம் இல்லாதவன் இயேசுவை போல யாரும் பதில் சொல்ல முடியாது பாருங்க. என்ன சொல்றா? கல் எறியணும்னு நியாயப்பிரமாணம் சொல்லுது. என்ன சொல்றீர் இயேசுவே? இயேசு சொன்னார், ஓகே சரி, பாவம் இல்லாதவன் முதல் கல் ஏறி நீ பார்ப்போம் அப்படின்ட்டு கீழே குனிஞ்சு எழுத ஆரம்பிக்கிறாரு. என்ன எழுதினாருன்னு யாருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, என்ன எழுதினாராம், அங்க குற்றம் சாட்டினவர்களுடைய பாவத்தை எழுத ஆரம்பிச்சாராம். ஏன்னா அது அப்படிதான் எழுதினாரான்னு எனக்கு தெரியல, ஆனா ஒருவேளை இருக்கலாம். ஏன்னா பாருங்க, அவர் எழுத எழுத அங்க ஒவ்வொருவனும் ஒவ்வொரு ஆளும் போக ஆரம்பிச்சிட்டாங்க, கிளம்பிட்டான், பயந்துட்டு போயிட்டாங்க. குற்றம் சாட்டி கொண்டு வந்தான், இயேசுவை மடக்கிறதுக்குன்னு கொண்டு வந்தான். கல் எறியலான்னு சொல்றான். இயேசு சொல்ற பாவம் இல்லைன்னா கல் எறின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. எழுத எழுத அவன் பாட்டு போயிடுறான். எல்லாருமே போயிட்டாங்க அங்கிருந்து, யாருமே இல்லை. கடைசியில பார்த்தா அந்த ஸ்திரீ இருக்கிறார், குற்றவாளி. இயேசு இருக்கிறார், பாவம் இல்லாத ஒரே ஆள் இயேசு. இயேசு அந்த ஸ்திரீயை பார்த்து கேட்கிறார் கேட்கிறாரு யாரும் இல்லையா? அவள் சொல்லுகிறார், இல்லை ஆண்டவரே, இல்லை. அவருடைய ஆண்டவரேன்னு சொல்ற அந்த வார்த்தையை அவளுடைய விசுவாசத்தை லேசா காண்பிக்குதாங்க. மற்றவங்கெல்லாம் இயேசுவா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போதகர்னு சொல்றாங்க. போதகர், இயேசு போதகர் மட்டும் கிடையாது, ஆண்டவர், ரட்சகர், கர்த்தர். இல்லை ஆண்டவரே. இயேசு எந்திரிச்சு சொல்றாரு அவர் அந்த பெண்கிட்ட பார்த்து, நானும் உன்னை குற்றப்படுத்துவது இல்லை, நீ போ, இனி பாவம் செய்யாத. என்ன வார்த்தைகள்! வேற யாராவது நம்மளுங்க இயேசு ஸ்தானத்துல இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? யாரும் இல்லையா? சரி, நான் இருக்கிறேன், என்கிட்ட பாவம் இல்லை, எனக்கு கல் எறியத்துக்கு உரிமை இருக்குது, ஆனாலும் கொஞ்சம் இரக்கமா நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், ஒரு ஒரு வருஷம் கொடுக்குறேன், முதல்ல போய் நீ பாவம் எல்லாம் நல்ல பரிசுத்தத்துல வளர்ந்து காமி பார்ப்போம், அப்புறம் நான் உன்னை குற்றப்படுத்த மாட்டேன். ஆனா நீ இந்த பாவத்துல திரும்ப இந்த இது செஞ்சேன்னா உன்னை இங்கேயே கொண்டு வந்து நானே கல் எறிவேன். இப்படிதான் சில பேர் சொல்லியிருப்பாங்க பாருங்க. என்ன பண்ணிருப்பாங்க? முதல்ல நீ பாவம் செய்ய மாட்டேன்னு நிரூபிச்சு காண்பி, முதல்ல நீ பரிசுத்தத்துல வளர்ந்து நிரூபிச்சு காண்பி, அதுக்கப்புறம் குற்றச்சாட்டுலாம் போயிடும், அதுக்கப்புறம் ஆக்கினை தீர்ப்ப எடுத்துடலாம். இயேசு தலைகீழ பண்றார். முதல்ல என்ன பண்றார்? நானும் உன்னை குற்றப்படுத்துவது முதல்ல ஆக்கி ஆக்கினை தீர்ப்பு எடுத்துறாரு. First no condemnation. முதல்ல நிச்சயத்தை கொடுத்துறாரு, மன்னிப்பை கொடுத்துறாரு, நிச்சயத்தை.